வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கக்கூடியது ஒரு கதை, அதாவது ஒரு மன்னனும் மூதாட்டியும் அப்படின்ற ஒரு கதை. அந்த கதை மூலமாக இறைவனை யார் அடைய வேண்டும்னு நினைக்கிறாங்களோ அவங்களிடம் இறைவன், அவங்களுக்கு இறைவனுடைய தரிசனம், இறைநிலை உணர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த கதையுடைய மைய கருத்து. வாழ்க வளமுடன். முதல்ல கதையை பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா வந்து மக்களுக்கு என்னென்ன தேவையோ, எந்த தேவையும் எந்த குறையும் இல்லாம, இல்லைன்னு சொல்லாம கேட்கறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தாரு. மக்களுக்கும் ரொம்ப அவரை கண்டா பிடிக்கும், மக்களை ராஜாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது அந்த நாட்டுல மக்கள் எந்த குறையுமே இல்லாம ரொம்ப சந்தோஷமா நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ராஜா யோசிக்கிறாரு, இந்த மாதிரி நம்ம கிட்ட மக்கள் வந்து கேட்டு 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 தான் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு போக வேண்டியிருக்கு, எனக்கு இது குறையா இருக்கு, நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறோம், அதை வாங்கிட்டு போறாங்க. அப்படி இல்லாம நம்மள்ட்ட வந்து கேட்கவே தேவையில்லாத அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு இடத்துல வந்து எல்லா பொருள்களையும் வச்சிருவோம், வேணுங்கிறவங்க வேணுங்கிறத எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாரு. தன்னுடைய மந்திரிகளை கூட்டி ஆலோசனை பண்ணாரு. அவங்களும் ஓகே, கரெக்டா இருக்கு, நல்ல ஒரு கான்செப்ட் தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்ன உடனே ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, அந்த நாட்டினுடைய தலைநகரத்துல ஒரு பெரிய எக்ஸிபிஷன் ஆட்டம் வச்சு அதுல வந்து உலகத்துல உள்ள எல்லா பொருள்கள், எந்த பொருளுமே இல்லைன்னாத அளவுக்கு எல்லா பொருள்களையும் அங்க கொண்டு வந்து குமிச்சாங்க. அதே மாதிரி யாருக்கும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நிறைய தேவைக்கு மிகுதியான அளவுல கூட எல்லா பொருள்களையும் அங்க சேகரிச்சு கொண்டு வந்து வச்சாங்க. அந்த மக்கள்கிட்டையும் பறை அறிவிச்சு, இந்த மாதிரி யாருக்கு என்ன வேணுமோ நீங்க வந்து ராஜாட்ட கூட இனிமே கேட்க வேண்டாம், நீங்களா வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே சரின்ட்டு மக்கள் எல்லாரும் வந்தாங்க. வந்து அந்த எக்ஸிபிஷனை பார்வையிட்டுட்டு ஒருத்தர் வந்து பணம் எடுத்துட்டு போனாரு, ஒருத்தர் வந்து நகை எடுத்துட்டு போறாங்க, ஒருத்தவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துட்டு போறாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போறாங்க. நிறைய இல்லைன்னே சொல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைச்சிட்டு இருக்கு. அப்ப அந்த எக்ஸிபிஷனுக்கு ஒரு வயதான மூதாட்டி வராங்க. வந்து அவங்க இப்படி பார்த்துட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்களே தவிர எதையுமே எடுத்துக்கவே இல்லை. அப்ப அங்க இருக்கக்கூடிய அரண்மனை அலுவலர்கள் எல்லாம் வந்து அம்மா நீங்க என்னம்மா பார்த்துட்டே இருக்கீங்க, எதையுமே எடுத்துக்கல, யாரும் எதுவும் கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்களோன்னு சொல்லிட்டு தான் ராஜாவே வந்து எந்த தயக்கமும் இல்லாம நம்ம மக்கள் வந்து எது வேணும்னாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷனையே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நீங்கள் வேணுங்கிறது என்னவோ அதை வந்து தயக்கமே இல்லாமல் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பாட்டி சொன்னாங்க, இல்லை இல்லை இல்லைப்பா, எனக்கு வந்து இங்கே இருக்கிற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே, அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கேட்டோடனே அந்த பாட்டி சொன்னாங்க, நான் வந்து ராஜாவை தான் பார்க்கணும் நேரில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த அதிகாரிகள் கேட்குறாங்க, எதுக்குமா ராஜாவை பார்க்கணும், அவரை பார்த்து ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு வாங்கிக்க வேண்டியிருக்குங்கிறதுனால தானே ராஜாவே வந்து இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு, அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கு அவரை பார்க்கணுங்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நான் ராஜாவை நேரில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த அலுவலர்கள் எல்லாம் போய் மந்திரிகள்கிட்ட சொல்கிறாங்க. மந்திரிகள் வந்து ராஜாட்ட போய் சொல்கிறாரு, நான் உங்களை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜா சரின்னு சொல்லிட்டு வராரு. வந்து இந்த மாதிரி என்னம்மா வேணும் உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு என்ன நேரில் பார்க்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோடனே, இங்கே இருக்கிற பொருள்கள் என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாரு. அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு இங்கே இருக்கிறது எதுவுமே வேண்டாம், நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொன்னோடனே ராஜா ரொம்ப ஆச்சரியமா, என்னது நான் தான் வேணுமா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாப்பா, நான் வந்து நீ எனக்கு மகனாயிட்டேன்னா நான் உனக்கு தாயாயிடுவேன், அப்போ எனக்கு எதுவுமே தேவையானதுன்னு இருக்காது இல்லையா, எல்லாமே எனக்கு சொந்தமாயிடும்ல அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொன்னாங்க. சொன்னோடனே ஓகே, நான் வந்து உங்களை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து தன்னுடைய அரண்மனைக்கு அந்த பாட்டியை கூட்டிகிட்டு போயிடுறாரு. இது வந்து மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஒரு ராஜா ஒரு பாட்டி ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய கான்வர்சேஷன் மாதிரி தெரிஞ்சாலும் கூட, ராஜா அப்படிங்கிறது இந்த இடத்துல யாரை உருவகப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுள். பாட்டி அப்படிங்கிறது யாருன்னா மற்ற மக்கள் எல்லாம் எப்படியோ அதே மாதிரி எல்லா மக்களும் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட போகும்போது ஃபுல்லாக பொன் வேணும், பொருள் வேணும், நகை வேணும், பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு அம்மா மட்டும் நீ தான் வேணும் இறைவா அப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்றாங்க. அவங்க சொன்ன கான்செப்டை பாருங்க, இறைவனை பெற்றுவிட்டால் வேற எதுவுமே பெற வேண்டியதில்லை, அவனுக்குள்ளேயே எல்லாம் அடக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய உண்மையை உணர்த்துறதாக இந்த கதை இருக்கு. மேலோட்டமா பார்த்தா ரொம்ப சாதாரணமான ஒரு கதையாட்டம் இருந்தாலும் கூட ஆன்மீக ரீதியா பார்க்கும் பொழுது அனன்ய பக்தி அப்படின்னு சொல்லி பக்தி மார்க்கத்துல அதை சொல்லுவாங்க. இறைவனை மட்டுமே வேண்டும் அப்படின்னு நினைச்சு அவனுக்காக உருகி தவம் கிடக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலை தான் மகான்கள். இப்ப நம்ம மகரிஷி மாதிரியான மகான்கள் எல்லாம் ஆரம்ப காலத்துல இருந்தே சின்ன வயதுல இருந்தே இறைவன்னா யாரு, இறைநிலைனா என்ன அப்படின்னு சொல்லி அதை அறியணும் அப்படிங்கிற விடாமுயற்சியோட ரொம்ப முனைப்போட இருந்ததுனால மட்டுமே அவங்களாலெல்லாம் மகரிஷி மாதிரியான மகான்களால இறைநிலை உணர்வு எய்த முடிஞ்சது. மற்றவங்களை மாதிரி இதுதான், இது வேணும் அது வேணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே எடுத்துட்டோம்னா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கொண்டு போய் வேணாலும் ஒரு பேப்பரையும் பேனாவையும் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன வேணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா, நம்ம என்ன செய்வோம்? எல்லாரும் லிஸ்ட்டு போடுவோம். அந்த லிஸ்ட்டில் படித்து பார்த்தா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அதாவது 95% என்னதான் ஃபஸ்ட்டு பிளேஸில் கடவுள், இறைநிலை அடையணும், மெய்ஞானம் வேணும், கடவுள் வேணும்னு யாருமே கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டாங்க. டெஃபினட்டாக பணம் வேணும்னு கேட்பாங்க, காசு வேணும்னு கேட்பாங்க, சொத்து சுகம் வேணும்னு கேட்பாங்க, உடல் நலம் வேணும்னு கேட்டிருப்பாங்க, படிப்பு, பதவி உயர்வு, செல்வ வளம், மன அமைதி, மகிழ்ச்சி, இப்படி லிஸ்ட்டு போயிட்டே இருக்குமே தவிர டாப் ஆஃப் the லிஸ்ட்டில் எனக்கு இறைநிலை அடையணும் அப்படின்னு கேட்டிருப்போமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. எல்லாத்துக்கும் கடைசியில் அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சிச்சு, இன்னும் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் கடைசியில் வேணா கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்போம். மெஜாரிட்டி ஆஃப் the people அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த பாட்டி கேட்ட மாதிரி இறைவனை கேட்டால், இறைவனை அடைந்து விட்டோம்னா, இறைநிலைங்கிறத அடைஞ்சிட்டோம்னா மற்ற எல்லாமே கிடைச்சிரும் இல்லையா? அதுக்கு தான் வந்து ஒரு உதாரணம், இறைவனை கேட்டா மட்டும் போதுமா? அந்த இறைநிலை நமக்குள்ள வந்து தங்கறதுக்கு நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நம்ம வீட்டுக்கே எடுத்துப்போம், ஒரு கெஸ்ட் வராங்கன்னு வச்சுப்போம். கெஸ்ட்டு வந்தா நம்ம வீட்டை எப்படி வச்சிருப்போம்? வரப்போறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பரபரப்பா எல்லாம் வீடெல்லாம் நீட் பண்ணி எல்லா இடத்தையும் வந்து ரொம்ப இது பண்ணி நல்லா ஒழுங்கு பண்ணி சுத்தமா வச்சிருப்போம் இல்லையா? அப்போ ஒரு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு கெஸ்ட்டுக்கே எப்படின்னா, இறைவன் இறைநிலைங்கிறது எவ்வளோ மிகப்பெரிய உயர்ந்த ஒரு நிலை. அப்ப அந்த உயர்ந்த ஒரு கெஸ்ட் நம்ம மனசுக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா, நம்ம மனம் அப்படிங்கிற வீட்டை வந்து நம்ம எப்படி வச்சிருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்த்தாதான் தெரியும். அப்ப நம்ம எப்படி வச்சிருக்கணும் அந்த மனங்கிற வீட்டை எவ்வளோ சுத்தமா வச்சிருக்கணும் இல்லையா? அப்ப மன தூய்மை அப்படிங்கிறது இருந்தாதான் நமக்குள்ள இறைவன் அப்படிங்கிறவன் வருவான். அதுக்குதான் நம்ம சுவாமிஜி வந்து அகத்தாய்வு, அருகுண சீரமைப்பு போன்ற பயிற்சிகளை கொடுக்குறாரு. அதை செஞ்சு மன தூய்மை அடைஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா இறைவன் நம்ம உள்ள வருவான். அப்புறம் நான் மகரிஷி அவர்கள் இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, தவம் தற்சோதனை இரண்டும் வாழ்வில் எல்லா நேரத்திலும் ஊடுருவி செயல்பட வேண்டும். மனதை விழிப்பு நிலையில், அயரா விழிப்பு நிலையில் வைத்திருப்பதே தவம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அயரா விழிப்பு நிலையில இருக்கும் பொழுதுதான் இறைநிலை நமக்குள்ள வர முடியும். அப்புறம் இன்னொரு ஒரு கதை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து மகாபாரதம் கேட்டிருப்போம், கதைகள், மகாபாரதத்துல வரக்கூடிய கதைகள் நிறைய கேட்டிருப்போம், படிச்சிருப்போம்.
இந்த இடத்துல மற்ற மதத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். மகாபாரதம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு மதத்துக்கு சொந்தமான விஷயமா பார்க்காம நம்ம மகரிஷியை போன்ற ஒரு மகான் ஞானி வியாசர் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்ட ஒரு காவியமாகவோ கதையாகவோ இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராமாயணமோ மகாபாரதமோ உண்மையாக நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிற விவாதத்தெல்லாம் தாண்டி நல்ல விஷயங்களை நம்ம மனசுல பதிய வச்சு மக்களை நல்ல வழியில ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்காக, தர்மத்தை ஃபாலோ பண்றதுக்காக மகான்கள் கதைகள் மூலமா வழி நடத்தினது தான் ராமாயணமோ மகாபாரதமாவோ மகாபாரத கதைகளும். ஸோ அதுலேருந்து உதாரணங்கள் சொன்னா வந்து கதைகள், அந்த கதைகள்லேருந்து என்ன எடுத்துக்கலாம் கருத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து நம்ம மனசுலையும் அந்த கதைகள் மூலமா சொல்லும் பொழுது எதுவும் கருத்துக்கள் ஈஸியாக பதியும். இன்னொன்று வந்து மகாபாரதத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கிருஷ்ணர் வந்து கேட்குறாரு, என் சேனைகள் வேணுமா நான் வேணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது துரியோதனை வந்து நீ எல்லாம் வேண்டாம், உன் சேனைகள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அர்ஜுனன் என்ன சொல்றான்னா, கிருஷ்ணா நீ ஒருத்தன் இருந்தா கூட போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த இடத்துலயே நம்ம வந்து அர்ஜுனனுடைய சரணாகதியை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப அர்ஜுனனுடைய சரணாகதிங்கிற விஷயத்த இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவன் தான் வேணும் அப்படிங்கிற அவனுடைய அந்த ஒரு விருப்பம் இருந்த காரணத்தினாலதான் போர் ஆரம்பிச்சாச்சு. அர்ஜுனா வந்து போர்க்களத்துல எதிரில் என் தாத்தா இருக்காரு, மாமன்மார்கள்லாம் இருக்காங்க, உறவினர்கள்லாம் இருக்காங்க. இப்ப நான் எப்படி கிருஷ்ணா நான் வந்து அம்பெடுத்து அம்பு போடுறது, எப்படி என் உறவுக்காரங்களையே கொல்றது, என்னால முடியாது அப்படின்னு அவன் பின்வாங்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, அப்பதான் அவருக்கு வந்து கீதோபதேசம் பண்றாரு, விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மகாபாரதத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப ஒண்ணு இந்த இடத்துல யோசிச்சு பார்ப்போம். கிருஷ்ணர் வந்து கீதோபதேசம் பண்ணும் பொழுதோ அல்லது விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும் பொழுதோ அதை பார்த்தது அங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? போர்க்களம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆப்வியஸ்லி நிறைய பீப்புள் இருந்திருப்பாங்க. ஆனா அதை பார்த்தது மொத்தம் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு அர்ஜுனன், இன்னொன்னு வந்து சஞ்சயன் அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரனுக்கு போர்க்களத்துல நடக்கிற விஷயங்களை ஃபுல்லா அகக்காட்சியா பார்த்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒருவர். இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்திருக்காங்க. அப்ப போர்க்களத்துல அகக்கண்ணால போர்க்களத்துல நடக்கிற ஒரு விஷயத்த பார்த்த ஒருத்தரும் அர்ஜுனன்கிறவன் நேர்ல பார்க்கறான். அப்ப ஏன் மத்த யாருக்குமே தெரியல அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் இறை அனுபூதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் நிறைந்து ஆம்னிஷியன்ட்டா ஆம்னிபொட்டன்ட்டா தான் இருக்கான்னாலும் அதை வந்து பார்க்கக்கூடிய தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான், அதாவது தன்னுடைய மன தூய்மையோட இறைவனே சரணம்னு சரணாகதி அடையிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் தரிசனம் அப்படிங்கிறத தான் வந்து மகாபாரதத்துல வந்து இந்த கதை மூலமா நமக்கு புரிய வைக்கிறாங்க. அப்ப இன்னொரு இடத்துல அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றான் மகாபாரதத்துல, நீ வந்து அர்ஜுனா பஞ்ச பாண்டவர்களுக்கே எப்ப பார்த்தாலும் நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி தந்துட்டே இருக்க, என் பையன் என்ன பாவம் பண்ணா, நீ துரியோதனனுக்கும் நல்லது கெட்டது சொல்லி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஒரு நாளைக்கு. சொன்ன உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, அப்படியா, சரி நான் சொல்லி கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன்ட்ட போய் இது நல்லது இது தர்மம் அப்படின்னு பேச ஆரம்பிச்ச உடனேயே துரியோதனன் சொல்றான், கண்ணா எனக்கு எது நல்லது எது கெட்டது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எது பாவம் எது புண்ணியம், எது தர்மம் எது அதர்மம் எல்லாமே தெரியும். ஆனா நான் அது எதையுமே செய்ய மாட்டேன், என்னால செய்யவே முடியாது, எதையுமே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாமே தெரியும். அங்க ஒருத்தன் இருக்கான் பாரு அர்ஜுனன்னு, அவனுக்கு தான் எதுவுமே தெரியாது, நல்லது எதுன்னு தெரியாது, கெட்டது எதுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, அவனுக்கு போய் எல்லாத்தையும் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி சொல்றான். ரொம்ப ஈகோயிஸ்டிக்கா அந்த மாதிரி சொல்றான். இப்ப ஒரு விதத்துல பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே வந்து துரியோதனன்கள் மாதிரி தான். என்னடா இப்படி சொல்றேனே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நமக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க, நமக்கு நல்லது எது கெட்டது எது தர்மம் எது நியாயம் எதுன்னு தெரியாமையா நம்ம எல்லாருமே இருக்கோம். ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், அன்றாட வாழ்க்கையில நிறைய பொய் சொல்றோம், எதை செய்யக்கூடாதோ அதெல்லாம் நம்ம செய்வோம். எல்லாமே தெரிஞ்சாலும் கூட, அதான் நம்ம சுவாமிஜி கூட சொல்றாரு, இன்னைக்கு உலகத்துல நமக்கு என்ன தெரியாது, எல்லாமே தெரியும். தெரிஞ்சுட்டு அதெல்லாம் நம்மால முடியுமா அப்படின்னு விட்டுருவோம். இதெல்லாம் வந்து பெரிய மகான்களுக்கு தான் முடியும். அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன, அவங்க மகான், அதனால அவரால் அப்படி இருக்க முடியுது, நம்மாலெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. நானும் உங்களை மாதிரி தான் குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். அதுவும் எனக்கு 1க்கு 2 ஒய்ஃப்ஸு, எனக்கும் எல்லா விவரங்களும் தெரியும், எல்லா வரவு செலவுகளும் தெரியும், குடும்ப வாழ்க்கையில உள்ள எல்லா கஷ்டங்களையும் நான் அனுபவிச்சிருக்கேன். இன்னும் சொல்ல போனா உங்களோட அதிகமா பொருளாதாரத்துல அடிபட்டிருக்கேன், எல்லா கஷ்டங்களையும் தாண்டித்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்ப என்னால முடியும்னா உங்களால ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்றாரு. ஆகவே அன்பர்களே, நாமும் நமது சுவாமிஜி அவர்கள் சொல்றதை போல இந்த பிறவி எடுத்ததன் நோக்கமே இறைநிலை அடையிறது. அதுதான் இந்த பிறவியினுடைய பிரைமான எய்ம். மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அதுக்கு வந்து ஒரு வழியில இருக்கக்கூடிய தடைகள் மாதிரி தான். அதுதான் மகரிஷி அவர்கள் சொல்றாரு, இறைநிலையை அடைய வேண்டுங்கிற பயணத்துல அறிவுக்கு இடையில வந்து புலன்கள் மூலமாக பல்வேறு விஷயங்களை நோக்கி நம்ம தடம் மாறி திசை மாறி அறிவு போயிடுது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பொன் மேலேயோ பொருள் மேலேயோ கூட நமக்கு ரொம்ப ஆசை இருக்கிறதுக்கு கூட அதுதான் காரணம். இறைநிலை அடைய வேண்டும்ங்கிற வேகத்தோட இருக்கக்கூடிய அறிவை திசை திருப்பும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா, இப்ப பொன் மேலன்னா ஒருத்தருக்கு பொன் மேல விருப்பம் இருக்கும், ஒருத்தருக்கு பொருள் மேல விருப்பம் இருக்கும், ஒருத்தருக்கு மண் மேல விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எல்லாமே பாசத்து, குடும்ப பாசம், பற்று, பந்தங்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள்ல ரொம்ப இதோட இருக்கிறதுக்கு காரணம் அறிவு மிகுந்த வேகத்தோட இறைநிலையை அடையணும் அப்படின்னு பயணப்பட்டுட்டு இருக்கும்போது குறுக்கிடுறது. இந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்படுறதுனால தசை மாறி போறதுனாலதான் அந்த அறிவை மறுபடியும் பிறவி பயனை அடையும் நோக்கத்துக்குரிய வழிகள்ல தசை திருப்பி விடணும். அதுக்கு அகர்தவ பயிற்சிகளை முறையா செய்து பிறவியின் நோக்கத்தை நம்ம அடைவோமாக. அதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டுவோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.